ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். துலா லக்கணம் துளாராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தி என்ற பதிவு தந்தது. பதிவானது லக்கணத்தை எண்ணி வர ஏழாம் பாகமான ஏழாம் ராசியான மேசராசியில் பதிவாகும். ஓகேங்களா? இந்த மேச என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய சனீஸ்வரர் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்கப்படுறது அந்த பதிவாகும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட இது எப்படி பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்ட நவாம்சம் 2 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அந்த ராசி கட்டத்தை பார்த்து 12 கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை லான்னு போட்டுக்கிற கட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் 1 2 3 4 5 6 7 எண்ணி வர ஏழாம் பாதோட பதிவு தான். ஓகேங்களா? இந்த நட்சத்திர சாரத்தை எப்படி தெரிஞ்சு நீங்கள் கேட்டிங்கனாக்கா ராசி கட்டத்துக்கு முன் பேஜில் அல்லது நவாம்ச கட்டத்துக்கு பின் பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நட்சத்திர சாரம் கொடுத்துருப்பாங்க. முன்னே கிரகத்தை போட்டிருப்பாங்க, சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் போட்டிருப்பாங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா நட்சத்திர சாரத்தை போட்டிருப்பாங்க. அந்த சாரத்தை வழியாகத்தான் உங்களுடைய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா தசாபதி கிரகங்கள் அதில் பயணித்து தான் உங்களுக்கு பலன் அளிக்க போகிறான்னு பதிவு. ஓகே, விளக்கம். ஓகேங்களா? சரி, ரைட்டு, புரிஞ்சுட்டு பலன் போது சிறப்பாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா துலா லக்னம் துளாராசிக்கிறது இந்த பதிவு பார்க்கணும் வேண்டாம், அப்படி கிடையாது. துலா லக்னமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு அதாவது உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தி நடக்குமானால் லக்கண பாவகரீதி இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலன் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா ராகு திசை சனி புத்தி பார்த்து 4 கோடியும் 5 கோடிவன் புத்திங்க. ஓகேங்களா? இது எத்தனை ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிர தசையானது பார்த்தீங்கன்னா 20 ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். சாரிங்க, ராகு திசை. ஓகே, அப்போ ராகு திசையானது உங்களுக்கு 18 ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். ராகு திசையில் சனி புத்தியானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 2 வருடமும் 10 மாதமும் 6 நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 7ஆம் பாகமான 7ஆம் ராசியான மேச ராசி என்ன சாரம் பார்த்துடலாம். ஓகேங்களா? அப்போ என்னென்ன சாரம் இருக்குங்க? அஸ்வினி 1 2 3 4 பாதம். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா பரணி 1 2 3 4 பாதம். அதுக்கு அடுத்தபடி பார்த்தா கீர்த்திக்கு பாதம் இல்லைங்களா? மொத்தம் பார்த்தீங்கன்னா 9 பாதம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்த பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அஸ்வினி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய சனீஸ்வர பகவான் 4 கோடி 5 கோடி இருந்து எப்படி புத்தி நடத்தினா பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவான் நீச்ச வீடு இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவம் சம்மந்தப்பட்டு 4 5 சம்மந்தப்பட்டு கேது சம்மந்தப்பட்டு இப்போ புத்தி நடத்துகிறாங்க. அப்போ சனீஸ்வர பகவான் நீச்சம் மட்டும் புத்தி நடத்துறார். அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பலன்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுக்கு அதாவது இந்த மாதிரி காலகட்டங்களில் திருமணத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா, திருமணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி தசாபுத்தி வந்ததுனாக்கா நம்மளுக்கு சரியான சுகபோகம் இருக்காதுங்க. சரியான ஒரு பொழுதுபோக்காக இருக்கட்டும், நம்மளோட பூர்வீக வழியாக இருக்கட்டும், எதுவுமே நம்மளுக்கு ஒரு குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், இந்த மாதிரி அமைப்பில் இருந்து நீச்சம் பெற்று கேதுவ சாதகம் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பூர்வீக தாய் வழி தந்தையார் தோஷத்தை கண்டிப்பாக காட்டுங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து பூர்வீக தாயார் வழி தோஷத்தை கட்டாயமாக காட்டும். அப்போ அது மூலிமா நம்மளுக்கு பெண் சாபம் இது மாதிரி உண்டானதை நம்மளுக்கு கட்டாயமாக காட்டும். அப்போ எப்படி காட்டும்? நம்மளுக்கு குழந்தைங்க தடங்களாகும், பூர்வீகத்தில் ஒரு பிடிமான் இருக்காது, நம்ம உடம்புல ஒரு பிடிமான் இருக்காது. இந்த மாதிரி உயர்கல்வி இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது, குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விஷயத்தில், ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், ஒரு பாரம்பரிய விஷயத்தில், அது மனைவி வழி சொத்து விஷயத்தில், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெருசான ஒரு உடன்பாடு சரியானபடி இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு சேர் மார்க்கெட்டோ, ஒரு அதிர்ஷ்டத்தை நம்புறதோ, ஒரு அதாவது குருட்டு அதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை நம்புறது. ஓகேங்களா? அது மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் இது மாதிரி நாம் கிடைக்குமான்னு கேட்டால் இது மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப மிக குறைவுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கூட்டு தொழிலாக இருக்கட்டும், சமூகத்திலே இருக்கட்டுங்க, நம்மளுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை மதிக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு பெருசாக ஃபேவரட் இருக்காதுங்க. அதனால் ஒரு பூசேரியாக இருக்கிறோம், ஒரு சாமி தொடர்பில் இருக்கிறனால இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் அந்த பூசேரி இனத்தில் பார்த்தீங்கன்னா பெருசாக நம்ம பேர் வாங்க முடியாது. பார்த்தா போலி சாமியார்ன்றாங்க, பேர் கெட்டு போயிடும். அப்புறம் பேர் சிறப்பாக வரும், மறுபடியும் பேர் கெடும், ஜானேர்னு முளம் கத்திரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாந்திரிக ஜோதிடம் இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி இருந்தனாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க பெருசாக அந்த தொழிலில் ஒரு நீடிச்சு ஒரு சிறப்பாக இருந்து நம்ம பயணித்து வர முடியாதுங்க. ஓகேங்களா? சரி, இன்னும் நிறைய சொல்லலாங்க. சரி, அது டைம் இல்லைங்க. எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்தை போகலாங்க. அடுத்து வந்து பரணி சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ பரணி சாரம் பார்த்தீங்கன்னாக்கா 8 8 1 கோடி 8 கோடியோட சாரம். ஓகேங்களா? அப்போ இந்த லக்கணாதிபதியோட சாரம். ஓகேங்களா? அப்போ ரைட்டு பார்த்து இந்த மாதிரி காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அப்போ 7 சம்மந்தப்படுது. அப்போ 8 1 8 சம்மந்தப்பட்டு அதுவும் 4 5 பயணிக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் உடல்நிலை பாதிக்குங்க.
அப்போ நம்ம ஊர் விட்டு ஊர் போவோமானா ஊர் விட்டு ஊர் போனால் நல்லா இருக்கும். ஆனால் ஊர் விட்டு ஊர் போக மாட்டோம். ஓகேங்களா? எதையோ கண்டு பயப்படுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஏதோ போட்டு மனசு உறுத்துற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண் சம்மந்தப்பட்டது நம்மளுக்கு பிரச்சனை வரும். ஒரு பின்னி சூனி செய்வனை இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்மளுக்கு உள்பட்டு பயப்படுவோம். ஓகேங்களா? இரண்டெல்லாம் இப்போ நம்மளுக்கு ஒரு பயத்தோடு இருப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சனி வந்து பார்த்தீங்கன்னா 8 கூடியவன் 1 கோடி சாரத்தில் வந்து நீச்சமாக வரார், நீச்சமாக புத்தி நடத்துறார். அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சரியான நம்மளுக்கு உடல் சுகபோகம் இருக்காது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆயுள் கூட்டான பரிகாரம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கும். குழந்தைங்களுக்கு உண்டான நம்ம பரிகாரம் பண்ண வேண்டியது இருக்கும். எதுவுமே நம்ம ஸ்டடி பண்ணி நம்ம முயற்சி பண்ணி ஒரு லெவலாக கொண்டு வர முடியுமான்னு கேட்டாக்கா அது முடியாதுங்க. சரிங்க, ஏழாம் பாவத்தில் வந்து ஏழாம் பாவத்தை சொல்ல இதெல்லாம் சொல்கிறீங்களான்னு கேட்டிங்கனாக்கா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் பாவம் சம்மந்தப்பட்டுங்க, அது மேலே பார்த்தீங்கன்னா 1 8 சம்மந்தப்பட்டு அதுவும் 4 5 சம்மந்தப்படுது. அப்போ என்னங்க அதான் இந்த மாதிரி காலகட்டங்களில் திருமணம் ஆகாது. அப்படி ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெருசாக நாம் அவங்களுக்கு உண்டான சுகபோகத்தை கொடுக்க முடியாது. ஓகேங்களா? அப்போ மனைவழி சொத்துக்கள் நம்ம பெருசாக கிடைக்காது. ஓகேங்களா? அப்படி ஆக தடங்களாகி அடுத்த புத்தியில் ஆனிச்சுன்னா ஓகே. அப்போ இந்த புத்தியில் ஆச்சுனாக்கா நம்மளுக்கு என்ன கொடுக்குங்க? அப்போ வந்து நம்ம கல்யாணம் பண்ணி ஏமாறுவோம், அப்போ ஏமாற்றம் அடைவோம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த அங்கே சுகபோகம் எதிர்பார்த்த லைஃப் அங்கே கிடைக்காது. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்க விஷயம் அதே மாதிரி தான், தாயார் விஷயம் அதே மாதிரி தான், வண்டி வாங்க வீடு வாங்க சுகசம் அதே மாதிரி தான், படிப்பு விஷயம் அதே மாதிரி தான். இந்த மாதிரி வியாபார விஷயம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அது எதிர்முனை அந்த குருட்டு அதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய சூதாட்ட சீட்டு இந்த மாதிரி அமைப்பில், அதாவது பெண்கள் விஷயத்தை நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காலகட்டத்தில் ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? பெண்களால் நம்மளுக்கு ஒரு சுகபோகம், தங்க நகை ஆடை ஆபரணமும் ஒரு நம்மளுக்கு ஒரு சுகபோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்குங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ இந்த அதை சாரம் கொடுத்தவன் அங்கே எப்படி இருக்கான், ஜாதகம் எப்படி இருக்கான், அதெல்லாம் வேறு, அதெல்லாம் இப்போ டாப்பிக்கே மாறி போயிடும். பொதுவான பலன் இதே மாதிரி இருந்ததுன்னா இந்த பலன் தான். ஓகேங்களா? சரி, ரைட்டு. எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்தை போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கீர்த்தி சார் இல்லைங்களா? அப்போ கீர்த்தி சாருங்க பார்த்தீங்கன்னா புஷ்கர நமஸ் வாங்குறாரு. அப்போ நீச்ச பங்கமாகறான்னு கேட்டாக்கா அப்படி ஒன்றும் பங்கம் இல்லைங்க, ஒரு லெவலாக சொல்லலாம். அப்போ 11 கோடி அப்போ பாதகாதி சாரமாக போச்சுங்களா? இப்போ பாதகாதி சாரத்தில் புஷ்கர நமஸ் வாங்கி உங்களுக்கு வந்து புத்தி நடத்துறாரு. அப்போ என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு பாதத்தை குறைப்பாடு, பாதத்தை குறைச்சிக்குவாங்க. ஆனால் நம்மளுக்கு ஒரு சுகபோகத்தையோ ஒரு குழந்தை பாரம்பரிய விஷயத்திலேயோ ஒரு பொழுதுபோக்கு விஷயத்திலேயோ இந்த மாதிரி விஷயத்தை அனைத்திலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கை வச்சுட்டு தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம காலகட்டங்களில் பெருசாக அரசாங்கம் தொடர்பு நம்மளுக்கு எதுவும் கிடைக்காது. மூத்த சகோதர சகோதர வழியில் கிடையாது, தந்தையார் வழியில் எதுவும் பெருசாக நம்ம பேசிக்க ஒரு கிடைக்கிறது வாய்ப்பு கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ புஷ்கர நமஸ் வாங்கிறது இல்லைங்க அப்படின்னு கேட்டாக்கா அப்போ உங்களுக்கு பிரச்சனையும் கொடுத்து நம்மளுக்கு ஒரு இக்கல் கொடுத்து அலைச்சல் கொடுத்து நம்மளுக்கு கொடுக்குமே தவிர எடுத்துன்னு அசால்ட்டாக தூக்கி நம்மளுக்கு எதுவும் கொடுத்துடாது, கொடுத்து செஞ்சிடாது. ஓகேங்களா? அப்போ இந்த விஷயத்துக்கு கெடுதல் நடக்காமல் ஒரு நல்லது நடக்காமல் நடுநிலையாக இருந்தால் கூட போதுங்கிற சூழ்நிலை ஏற்படும். ஓகேங்களா? இது பார்த்து பயந்து போய் சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.